இன்னைக்கு இந்தியாவில் சொல்லப்படுகிற அதே வார்த்தை, முஸ்லிம்கள் வெளிநாட்டவர்கள். நம்மளை பார்த்தா என்ன சொல்றான்? அரபு நாட்டுக்காரன் சொல்றான். இல்லைன்னா பக்கஸ்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஓடிப்போ, பாகிஸ்தானுக்கு ஓடிப்போ, பாகிஸ்தானுக்கு ஓடிப்போம்பா. அதான் சொல்லிட்டு இருக்கான் இங்க. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று அந்த ஸ்பெயினிலே அன்று இது மாதிரியான ஒரு மனோநிலையை மக்களுக்கு மத்தியிலே உருவாக்கினார்கள். முஸ்லீம்கள் என்பவர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள், அவர்கள் நம்மை ஆட்சி செய்வதா, அவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற மனோநிலையை உருவாக்கினா ஸ்பெயின்ல. அன்பிற்கினியவர்களே, ஸ்பெயினை அலைகழிக்க விட்டார்கள். இது போன்ற வாதங்களை முன்வைத்து ஸ்பெயினையே அலைகழிக்க விட்டார்கள் என்று வரலாற்றை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, முஸ்லீம்கள் வரலாற்றை மாற்றி எழுதி விடுவார்கள் என்று சொல்லியே முஸ்லீம்களை அந்த தேசத்திலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். பாமர மக்களுடைய கோபத்திற்கு ஆளாக்கினார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா நம்ம தேசத்திலேயே அடிக்கிறான், மாட்டின் பெயரால் அடிக்கின்றான், ஜாதியின் பெயரால் அடிக்கின்றான், எதை எதையோ சொல்லி சொல்லிக்கிட்டு அடிக்கிறான். நோக்கம் என்னங்க? இவன் பாமரன் தான், இவன் இவன் பாமரன் தான். இவனுக்கும் மதத்திற்கும் இவனுக்கும் வேற எதுக்கும் சம்பந்தமே இருக்காது. திடீர்னு பார்த்தா பிடிச்சி அடிப்பான். என்னன்னா இவன் சொல்லி வச்ச செய்தி, இவன் நம் நம்மால் இல்லை, இவன் இந்த தேசத்துக்குரியவன் இல்லை, இவன் பாகிஸ்தானுக்கு போக வேண்டியவன், இவன் அரபு நாட்டுக்கு போக வேண்டியவன் அப்படின்னு சொல்லி சொல்லியே வச்சதுனால அந்த பாமரனுடைய உள்ளத்திலே ஒரு கோபம் கொப்பளித்துக் கொண்டே இருக்கிறது. கையில ஒரு முஸ்லீம் கிடைச்சான்னா அவ்வளவுதான், கதையை முடிச்சிடணும்.